பிரபாகரன் வந்து என் மேல இருக்கக்கூடிய ஒரு அரசியல் பயன் காரணமாக தான் டிஎன் டிஎன்ஏன்றதை கட்டினார் இந்த நாடு ஒரு பொருளாதார ரீதியாக பாதாள பாதாளத்தில் விழுந்த நேரத்துல துணிவோட முன் வந்து பொருட்படுத்த பிரேக் டவுன் வாகனம் பிரேக் டவுன் வாகனம்ன்றால் ஓட முடியாத செயல்பட முடியாத ஒரு வாகனத்தை பொருட்படுத்திருக்கிறேன் இலங்கை அரசாங்கமாக இருக்கலாம் இந்திய அரசாங்கமாக இருக்கலாம் நாங்கள் தங்கட நலன்கள் இருந்தவண்டான் பிரச்சனையை பார்ப்பிடும் நாங்கள்லாம் எங்கட மக்களுடைய நலன்களை முன்னிறுத்தி எங்களை பிரச்சனைகளை அணுகியிருக்கவர் நான் வடக்கென்று சொல்ல மாட்டேன் தமிழ் மக்கள் தமிழ் பேசும் மக்களை பிரதித்துவப்படுத்துகின்றவன் என்றே என்றுதான் நான் குறிப்பிட விரும்புகின்றேன் நாங்கள் ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்ட நேரத்தில் வடகிழக்கு மலேகம் உள்ளடங்களாக தமிழ் பேசும் மக்கள் என்ற ஒரு கோஷத்தை இலக்கத்தை நாங்கள் முன் வச்சு போராட்டத்தை தொடங்கினாங்க அப்புறம் இடையில அந்த போராட்டம் தவறான வழிநடத்தல்கள் அணுகுமுறையல் காரணமாக அது பலவீனப்பட்டு திசை திரும்பிட்டுது இந்த நேரத்தில் தான் எங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பாக இலங்கை இந்திய ஒப்பந்தம் எங்களே கிடைச்சது அதை முதல்ல எல்லாரும் அப்புறம் தூரவசவசமாக எல்லோரும் இபிடிபியை தவிர பொதுவாக எல்லாரும் அதை நிராகரித்தவ இபிடிபி வெளிப்படையாக இதுதான் மக்களுக்கான ஒரு மார்க்கமாக ஒரு தீர்வாக இருக்க முடியும் என்று சொல்லி அண்டையிலிருந்து சொல்லி வந்தது இப்போ கூட கேள்வியில் இங்கே வட இலங்கைக்கு மூன்று தலைவர்கள் மூன்று தலைவர்கள் என்று சொல்லியில் இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டி போட இருக்கின்ற முன்னணி முக்கியமான தலைவர்கள் வந்தவர் ஒன்று ராணுவசிங்க ரெண்டாவது அஜித் பிரேமதாஸ் மூன்றாவது அனுரகுமார திசநாயக்க ஒரு தமிழ் பிரதிநிதி பிரதிநிதிகள் என்றால் என்று சொல்லப்படுறவர்களெல்லாம் போய் கிணம் பயன்பண்டு தெரிவீர்களா காவாசியா அரவாசியா முக்காவாசியா முழுவாசியா தெரிவீர்களா என்றால ஒரு வெக்க கெட்ட தினமாக அவர்கள் கதைக்கின்றார்கள் ஏனென்றால் எங்களுக்கு அது ஏற்கனவே இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் ஹைக்கு கிடைச்சது அதை நாங்கள் பயன்படுத்த இல்லை அது ஆருடைய தவறு இலங்கை அரசாங்கமே இறக்கலாம் இந்திய அரசாங்கமாக இருக்கலாம் அவர்கள் தங்கட நலன்கள் இருந்தோண்டான் பிரச்சனையை பார்ப்போம் நாங்கள்லாம் எங்கட மக்களுடைய நலன்களை முன்னிறுத்தி எங்களை பிரச்சனைகளை அணுகியிருக்க வேணும் அங்கே ஆனால் இங்கே புண்ணுக்கு வெளியா மருந்துக்கு என்றால் இந்த தமிழ் அரசியல் எல்லாம் மருந்துக்கு வெளியேண்ட ஒரு சீலாப அரசியலை முன்னெடுத்து சென்றது தான் எங்கட மக்களுக்கான ஒரு சாபக்கேடாக இருந்தாலும் சரி இன்றைக்காவது அவர்கள் இதுக்கு வந்திருக்கின்றார்கள் என்றதை பார்க்கலாம் ஆனால் என்னுடைய அபிப்பிராயத்தில் அன்றைக்கு எதிர்கேக்களையும் சரி இன்றைக்கு கேட்கலையும் சரி அவகிட்ட உண்மைத்தன்மை இருக்குமென்றது எனக்கு சந்தேகம் அதாவது பொதுவாக தமிழருடைய தரப்பில் அரசுகளோட கூடி குழாவுறது ஆனால் அப்புறம் கடைசியில் வந்து சொல்கிறது அரசாங்கமாக மாற்றி போட்டு வேண்டும் ஆனால் இப்போ மலேக தவழ மலையக தலைவர்கள் அதே நேரத்தில் முஸ்லீம் மக்களுடைய தலைவர்கள் அரசுகளோட கூடிக்குழாயினாலும் ஆரிய ஆடினாலும் காரியத்தில் கண்ணண்டதை போல அவர்கள் பிரச்சனைகளை தீருகின்ற வகையில் அணுகின படிங்கனா தான் அவர்களுக்கு அது வெற்றி அடிச்சிருக்கு ஆனால் தூரவஸ்தவசமாக தமிழ் தலைமைகள் பிரதிநிதிகள் என்று சொல்லுகின்றவர்கள் பிரச்சனையை தீரா பிரச்சனையாக வச்சிருக்கணுமன்ற வகையில் அணுகைக்கில் இதெல்லாம் ஜதார்த்தம் இதெல்லாம் நான் இதாக நடக்கும் இதை வச்சுக்கொண்டு நாங்கள் இந்திய அரசாங்கம் அப்படி பண்ணிட்டது இலங்கை அரசாங்கம் அப்படி பண்ணிட்டேன்ட் சொல்கிறோம் சும்மா ஒரு பொம்மாத்து தங்களை தாங்களே ஏமாற்றி கொள்கிற விடயம் இலங்கை அரசாங்கமாக இருக்கலாம் இந்திய அரசாங்கமாக இருக்கலாம் அதில் தங்கட நலன்களில் இருந்து தான் பிரச்சனையை பார்ப்பிடும் அதெல்லாம் நீண்ட காலமாக சொல்லி வரதில் தான் நான் தொடர்ந்து உங்களுக்கு சொல்லி வரேன் இப்போ நாங்கள்லாம் மக்களுடைய பிரச்சனையை முன்னிறுத்தி இந்த பிரச்சனையில அணுக வேணும் இப்போ நீங்க சொன்னீங்க மைத்திரிபால சிறிசேனாவுக்கு முழு ஆதரவு தமிழ் தேசிய கூட்டமைப்பில் சகலரும் பொதுவாக தமிழ் முஸ்லீம் எல்லா கட்சிகளும் மைத்திரிபால சிநேகாவுக்கு ஆதரவாக தான் சொன்னது ஆனால் அவர்களெல்லாம் தங்களுடைய பிரச்சனையை தீர்த்து சின்ன ஆனால் தமிழ் மக்களுடைய தலைவர்களாலேயும் தீர்க்க முடியலை அவைகளுக்கு அந்த அக்கறை இல்லை அதாவது பிரச்சனையை தீரா பிரச்சனையா மற்ற ஆற்றல் இல்லை தான் அர்த்தம் எங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புல இலங்கை இந்திய ஒப்பந்தம் வாய்ப்பு அதை போய் என்ன அரைவாசி காவாசியா முக்காவாசியா முழுவாசியா தெருவியல் என்றால் முழு எங்களுக்கு தெரிவிக்க நாங்கள் பயன்படுத்தி இருக்க போதே தூக்கி கொள்ளுறது போல அன்றைக்கு நாங்கள் பயன்படுத்தி இருந்தால் இன்றைக்கு உங்கள்கிட்ட கூட இந்த கேள்விக்கு கேள்வி வந்திருக்கா ஒரு பொய்யான இதுதான் என்னண்டா மூல தெரியும் பிரபாகரன் வந்து என்மேல இருக்கக்கூடிய ஒரு அரசியல் பயன் காரணமாகத்தான் டிஎன்ஏன்றதை கட்டினார் அண்டையில் தான் நான் எத்தனை சொல்லி வந்தேன் என்மேல இருக்கக்கூடிய அரசியல் பயன் தான் டிஎன்ஏ கட்டினார் பல உத்காரமாக அதாவது இந்த ஒரு சாக்கு மூட்டைக்குள்ளே கிழங்குகளை போட்டு கட்டி விட்ட மாதிரி கட்டி விட்டு போட்டு ஆள் போயிட்டேன் கட்டு கலண்டுட்டு கட்டு கலண்டா கிழங்குகள் எல்லாம் என்ன செய்யும் எல்லாம் தங்கட பாட்ட உருண்டோடும் தேர்தல் வேற போகுது என்று கோஷத்தோட வாக்களிப்போஷத்தோடு உலகத்துக்கு காட்ட வேணும் சர்வதேச நாடு பூந்து பாக்குது குனிஞ்சு பார்க்குது துள்ளி பார்க்குது என்று சொல்லலாம் அல்ல தென்னிலங்கையை காட்ட வேணும் கடந்த ஐம்பது வருஷங்களாக தமிழ் மக்களுடைய ஐக்கியத்தை காட்டி என்ன செய்தது அழிவுகள் இழப்புகள் துன்பங்கள் துயரங்கள் இடம்பெயர்வுகளை தவிர உலக ஒன்றும் காணையில் ஆனால் பிரபாக ஒரு புலம்பெயர்ந்த மக்களுக்கு நல்ல ஒரு அளவில் செய்திருக்காரு இப்போ பிரச்சனை உருவாக்கின படிக்க இன்றைக்கு புலம்பெயர்ந்த நாடுகளுக்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எங்களை மக்கள் போய் அங்கே நல்லா வாழினோம் மூணாக்கில் பெரும்பான்மையானாக்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் நல்லா வாழினோம் அதுக்கு பிரபாகருக்கு அவியல் கொடுத்து வச்சிருக்கவர் இல்லை பிரபாகன் அவியலுக்கு கொடுத்து வச்சிருக்கவர் அவியல் பிரபாகனுக்கு கொடுத்து வச்சிருக்கவர் அப்படி எடுக்க போறீங்களா ஒரு புரிந்துணர்வுண்டிருக்கு இப்ப மோடி அவர்களும் ஜெய்சங்கர் அவர்களும் தங்கட நிலப்பாட்டை தெளிவா சொல்லி வெளிப்படையான இதில் கேள்வி அதாவது அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில பிரச்சனை நீங்கள் என்னென்ன ரஷ்யாவிட்ட எண்ணம் வாங்குறீர்கள் என்னென்று நெருக்கமா போறீர்கள் அப்புறம் எங்களை அமெரிக்காவோடய உறவு வச்சிருக்கிறீர்கள் அது மாதிரி நாட்டில மக்களுக்கு எங்க நாட்டுக்கு எது தேவையோ நாங்கள் அதை செய்து கொள்வோம் ஆனால் இன்னொரு நாட்டுக்கு எதிராக இன்னொரு நாட்டுக்கு நாங்கள் தளம் அமைய இடம் கொடுக்க மாட்டோம்ன்றதெல்லாம் நான் தெளிவாக இருக்கிறேன் இன்னொரு ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு எதிராக இன்னொரு நாட்டுக்கான தளம் கொடுக்க மாட்டோம் மற்றபடி எங்கட நாடு எங்கள்ட மக்கள் அதை முன்னிலைப்படுத்திதான் எங்க அணுகுமுறைகள் உறவுகள் எல்லாம் இருக்கு அப்ப இந்த முறை அவர் கழிச்ச விடயங்கள்ல நான் அறிஞ்ச விடயம் என்றால் புதுப்பிக்க புதுப்பிக்கத்தக்க புதுப்பிக்கத்தக்க சக்தி அப்ப இந்தியா எவ்வளவும் தாங்கள் பக்கம் பக்கம் நாடுகள்ல வாங்குறதுக்கு தயாராக இருக்கிறவங்க அப்ப அதை நாங்கள் உற்பத்தி செய்யறதுக்கு கூடாக எங்களுக்கு அந்நிய செலவாணி கிடைக்குது நிரம்ப வேலை வாய்ப்பு கிடைக்குது ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள் அந்நிய செலவானிகள் கிடைக்குது மின்சாரத்தை கூட நாங்கள் இன்னும் அந்த இதை குறைக்கலாம் அமைது மின்சாரத்தினுடைய கட்டணங்களை கூட குறைக்கலாம் அது இன்னும் இங்கிற மக்களுக்கு பல நன்மைகளை கொடுக்கும் இங்கே முதலீட்டாளர்களை வரவழைச்சிருக்கிறார் ஜனாதிபதி ரால் விக்ரமசிங்க பொறுத்த வகையில் இந்தியாவோட ஒரு நல்ல நெருக்கமான உறவை கொண்டிருக்க விரும்புகிறேன் எதிர்கட்சி தவிர சொல்லி அப்ப எதிர்கட்சிகள் வந்து இங்க தான் இலங்கையில நடந்து கொள்றது அந்த வந்து நடந்து கொண்டிருக்கு அதிகமாக வார மாதம் நடப்புவதில் ஓரளவுக்கு தொடங்கும் என்று நான் நம்புறேன் எங்க சொல்றீங்க கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கு எனக்கு தெரிய இது தேர்தல் வந்து அது எதிரொள்ள வேணுமென்றது என்றதால் என்னுடைய எல்லாப்பாடு காலாக்கிரமத்தில் தேர்தல் நடக்க வேணும் என்றது தான் அதுலேருந்து இதுவரை அப்படி அதுலேருந்து வேறு சிந்தனையில் இருக்கிற மாதிரி தெரியும் பொதுவாக எடுக்கிற நடவடிக்கைகள் பெரும்பான்மையான நடவடிக்கைகள் சரியானதாகத்தான் இதுவரை இருந்திருக்குது நாங்களாம் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் போயிட்டோம் நான் சொன்னது போல இந்த நாடு ஒரு கொள்ளாத ரீதியாக ஆதாள பாதாளத்தில் விழுந்த நேரத்தில் துணிவோடு முன்வந்து பொறுப்படுத்துறதுறேன் பிரேக் டவுன் வாகனம் பிரேக் டவுன் வாகனம் ஓட முடியாத செயல்பட முடியாத வாகனத்தை பொறுப்படுத்திருக்குற அதுக்கு இன்றைக்கு சில்ல போட்டு என்ஜினை திருத்தி பெட்ரோலை ஊற்றி விட்டுருக்குறேன் ரெண்டு வருஷத்துக்கு நாங்கள் இன்னமொரு இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அவரோட சேர்ந்து பயணித்தார் இன்னும் என்ன செய்ய வேண்டியிருக்கு அந்த வாகனத்துக்கு டிங்கர் வேலை செய்ய வேண்டி இருக்குது பெயிண்டிங் அடிக்க வேண்டி இருக்குது வயரிங் செய்ய வேண்டி இருக்குது மற்ற ஃபைன் டியூ இன்ஜினாக ஃபைன் டியூ அப்படின்னா ஒரு ரெண்டு அவருக்கு நாங்கள் சந்தர்ப்பத்தை கொடுத்தால் தங்களுக்கு நல்ல ஒரு தரமான வாகனம் கிடைக்கும் இப்போ நான் முந்த நாள் கடைசியாக வரை சந்திக்கல இப்போ நான் இந்த ஐஎம்எஃப் வந்து ரெண்டாவது இதுக்கும் பெரும்பாலும் வணங்கிட்டேன் ரெண்டாவது கட்டத்துக்கும் வணங்கி இருக்க ஆனா எல்லாரும் நாட்டில் அவரை தவிர மற்ற எல்லா தலைவர்களும் என்ன சொன்னவர் எங்களுக்கு ஐஎம்எஃப் தேவையில்லை ஐஎம்எஃப் அது செய்யும் இது செய்யும் ஆனா ஐஎம்எஃப் போனால் கடன்காரன் நாங்கள் கடன்காரன் கடன் போனால் கடன்காரவன் பல நிபந்தனையில விதிப்பான் நாங்களும் அதுக்குள்ள சொல்லிச்சு கொண்டு எங்கட நாட்டை எங்கட மக்களை பாதுகாத்து முன்னோ கொண்டு போகணும் அதை இவர் செய்தார நான் நம்புகிறேன்